தமிழ்நாட்டு அரசியலில் புதுமையான எதிர்பார்ப்பை தரும் அரசியல் தலைவர். அரசியல் மேடைகளிலும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் நேர்மையுடனும் நெறியுடனும் கருத்துக்களை பேசும் யதார்த்த அரசியல்வாதியாக திகழ்கிறார். திரு.தனியரசு அவர்கள் ஈரோடு மாவட்டம், தற்போது திருப்பூர் மாவட்டமாக இருக்கிறது, தாராபுரம் வட்டம் கவுண்டச்சி புதூர் என்ற கிராமத்தில் உடையா கவுண்டர் பழனியம்மாள் தம்பதிக்கு இரண்டாவது மகனாக 1967ஆம் ஆண்டில் மார்ச் 20ஆம் தேதி பிறந்தார். கவுண்டச்சி புதூரில் ஆரம்ப கல்வியும் மேல்நிலைப்பள்ளி தாராபுரத்திலும் கற்றார். முதுகலை அரசியல் அறிவியல் பயின்றவர். தன் இனத்திற்கான அரசியல் அதிகாரத்தையும் சமூக பாதுகாப்பிற்காகவும் தொடங்கப்பட்ட இயக்கங்கள், கட்சிகள் தோல்வியுற்று முடங்கியதால் அரசியல், பொருளியல், சமூக பாதுகாப்பு, இடஒதுக்கீடு, ஆட்சி அதிகாரத்தில் தன் இனத்திற்குரிய பங்கீடு தேவை என்று கருதி 2001ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி அன்று கோவை SN அரங்கத்தில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை என்ற அமைப்பை தொடங்கினார். வேளாளர்கள், கவுண்டர்கள், இன சாமானிய மக்களிடையே சமய நீதி ஏற்படுத்தி அரசியல் விழிப்புணர்வு பெற்று அதிகாரம் பெற வேண்டி 7 மாநாடுகள் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக நடத்தியுள்ளார். இதில் அவர் சார்ந்த பகுதியில் தனியரசு என்ற தனிநபரின் பெயரும் செல்வாக்கும் வளர்ந்திருக்கிறது. பல இளைஞர்கள் அவரை இன்றும் பின்தொடர்கிறார்கள். அரசியல் களத்திலும் தெளிவான பேச்சு, முதிர்ச்சியான பேச்சு, நியாயமான பேச்சு, நெறி உள்ளவராக கவனிக்கப்படுகின்றார். அவரின் தனிப்பட்ட நேர்மையான குண அதிசயத்தையும் அவர் சார்ந்த பகுதிகளில் அவருக்கு இருக்கும் செல்வாக்கையும் அறிந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடந்த 2011ஆம் ஆண்டு 14வது சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தனியரசு அவர்களை சேர்த்து கொண்டார்கள். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 31,018 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை தேடித்தந்தார், வெற்றி பெற்றார். நம்பிக்கையோடு கூட்டணியில் சேர்த்த அந்த நம்பிக்கையை காப்பாற்றிய வேட்பாளராக அறியப்பட்ட திரு.தனியரசு அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கையுரியவராக மாறினார். அதேபோன்று sasikala அம்மையார் மீதும் மிகுந்த மரியாதை வைத்தவராகவும் அவருடைய அரசியல் நகர்வுகள் இருந்தன, இன்றும் இருந்து கொண்டு இருக்கின்றன. அதிமுக ஆட்சியில் இருந்த அந்த காலகட்டத்தில் முதல் எம்எல்ஏவாக வெற்றி பெற்று கூட்டணியில் இருந்தாலும் பண்போடும் கூட்டணி தர்மத்தோடும் தலைமைக்கு விசுவாசமாகவும் நன்றியோடும் திகழ்ந்த எம்எல்ஏவாக இருந்தார். இதனால் அவரின் நேர்மை, நன்றி, விசுவாசம் போன்றவற்றால் ஈர்க்கப்பட்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் 2016இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தனியரசு அவர்களை, அதாவது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையை அதிமுக கூட்டணியிடம் சேர்ந்து போட்டியிடுமாறு Kangeyam thokuthi யில் போட்டியிட வைத்தார். அந்த தொகுதியிலும் 13,135 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பெரும்பாலும் அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார், sasikala அம்மையாரின் ஆலோசனை மிகவும் முக்கியமானது. எந்த பகுதிகளில் யார் செல்வாக்கு பெற்றிருக்கிறார்கள், புது எம்எல்ஏயாக சீட்டு கொடுக்கும்போது அவருடைய பின்னணி என்ன என்பதில் அறிந்து சீட்டு கொடுப்பார்கள். அதில் ஜெயலலிதா அம்மையார், sasikala அம்மையார்கள் அரசியல் களத்தில் வெற்றி பெற்றவர்கள். அவ்வாறு புது எம்எல்ஏ சீட்டு கொடுக்கப்பட்டாலும் அவர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையில் கொடுத்தார்கள். 2 தேர்தலிலும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். தமிழ்நாடு முழுவதும் கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தேர்தலில் இரட்டை இலை சின்னம் தான் கொடுக்கப்பட்டது. யாரை நம்பி இரட்டை இலை சின்னம் கொடுத்தார்களோ அவர்கள் அனைவரும் வெற்றி பெற்றனர். அதில் முக்கியமானவர் Thaniyarasu அவர்கள். இரண்டாவது முறை வெற்றி பெற்ற அவர் ஜெயலலிதா அம்மாவின் நம்பிக்கை உரியவராக இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அதிமுக கட்சியில் பல குழப்பங்கள் நிலவின. அப்போதும் கூட்டணி தர்மம், தலைமை மீதான பற்று, இதன் காரணமாக அந்த கட்சி மீண்டும் ஆட்சியில் அமர்த்தப்பட வேண்டும் என்பதில் கூவத்தூரில் உறுதியாக நின்றார். sasikala அம்மையார் தலைமையின் கீழ் அவர் ஆதரவு தெரிவித்து கூட்டணி நெறி தவறாத ஒரு தலைவராக அங்கு அறியப்பட்டார். அதன் பிறகு sasikala அம்மையாருக்கு எதிராக பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்துகிற போது அப்போதும் அதிமுக தலைமைக்கு sasikala அம்மையார் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அவரின் தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் கட்சிக்கு உறுதுணையாக இருந்தார். அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்ட போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் sasikala அம்மையாரால் கூவத்தூரில் முதலமைச்சராக ஆக்கப்பட்ட போது sasikala அம்மையாரின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவளித்தார். அதனால் பல கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆதரவோடும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனார். அவர் முதலமைச்சர் ஆனதற்கு காரணம் sasikala அம்மையாரின் தலைமையும் தலைமை பண்பும் அவர் அனைவரையும் ஒருங்கிணைத்த விதமும். sasikala அம்மையார் சிறை சென்ற பிறகு, ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் என்று பிரிந்து சென்ற பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு TTV Dinakaran அவர்களுக்கு எதிராகவும் sasikala அம்மையாருக்கு எதிராகவும் போன பிறகும் கடைசி வரை எந்த மாற்றமும் இல்லாமல் எந்த சின்னத்துக்கு போட்டியிட்டு அந்த கட்சியின் மூலம் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அந்த கட்சி சின்னத்துக்கு அந்த கட்சிக்கு விசுவாசமாக நன்றியோடு இருந்தார். அந்த கட்சி ஆட்சியை கடைசி வரைக்கும் நடத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர். கட்சி இவ்வளவு தூரம் பிளவுபட்டு கிடக்கிறதுக்கு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி தான் என்பதில் இன்றும் உறுதியாக கூறுபவர், தைரியமாக கருத்துக்களை வைப்பவர். அவர் நினைத்திருந்தார் மீண்டும் வந்த சட்டமன்ற தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் ஆதரவு தெரிவித்து கூட்டணி சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்கலாம். ஆனால் அவரிடம் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒன்று, மிகவும் நேர்மையானவராக இருந்தார்.
இரட்டை இலை சின்னம் அதிமுக கட்சி ஜெயலலிதா அம்மையாருக்கு மூலமாக வாக்களித்த மக்கள் அவர் இறந்துவிட்டார். sasikala அம்மையார் மூலமாக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசுவாசம் இல்லாதவராக, நன்றி இல்லாதவராக sasikala அம்மையாரை கட்சியை விட்டு நீக்கினார். திரு TTV Dinakaran அவர்களை கட்சியை விட்டு நீக்கினார். அதன் பிறகு OPS மூலம் சேர்ந்து ஆட்சியை நடத்தினார். ஆட்சி முடிந்த பிறகு OPSையும் இன்று அவர் கட்சியிலிருந்து கலட்டி விட்டு விட்டார். இது போன்ற விஷயங்களில் அதிமுக கூட்டணியில் இருந்த தலைவர்களில் திரு Thaniyarasu அவர்கள் மட்டும்தான் நீதி நெறி தவறாமல் இதுவரைக்கும் ஒரே கருத்தை, நியாயமான கருத்தை அவர் கூறி வருகிறார். அது என்ன கருத்து என்றால், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் sasikala அம்மையாருக்கு, TTV Dinakaran அவர்களுக்கு, OPS அவர்களுக்கு ஏன் ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆருக்கே துரோகம் செய்துவிட்டார், கட்சியை அபகரித்து விட்டார் என்ற குற்றச்சாட்டை இன்றும் தெளிவாக கூறக்கூடியவர். அதே போன்று தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் பல்ஸ் அறிந்தவர். அவர் வெற்றி பெறுவார், வெற்றி பெற மாட்டார் என்பது அரசியல் சார்ந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அவர் கூறும் கருத்துக்கள் எடுபட்டிருக்கின்றன. இன்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமைக்கு தகுதி இல்லாதவர் என்றும், அவரால் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாது என்றும், அந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழித்து விட்டார் என்றும், இனிமே அந்த கட்சி என்றும் ஆட்சிக்கு வராது என்றும், அப்படி வர வேண்டுமென்றால் sasikala அம்மையார், TTV Dinakaran அவர்கள், OPS அவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக தேர்தலை சந்தித்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நேர்மையான நியாயமான கருத்தை ஆணித்தரமாக ஜெயலலிதா அம்மையார் மறைந்ததிலிருந்து இன்று வரை பேசக்கூடிய ஒரே தமிழ்நாடு அரசியல் தலைவர் திரு Thaniyarasu அவர்கள். அந்த நேர்மையையும் உறுதிப்பாட்டையும் மக்கள் நன்கு கவனிக்கிறார்கள். அதனால் தான் திரு Thaniyarasu என்பவர் ஒரு எதிர்கால சிறந்த தலைவராக பார்க்கப்படுகிறார். இப்போதும் அவர் திமுக கூட்டணிக்கு சென்றால் சீட்டு கொடுப்பார்கள், எளிமையாக அவர் எம்எல்ஏ ஆகிவிடுவார். ஆனால் அந்த உள்நோக்கமோ எதுவுமே அவரிடம் இல்லாமல் இன்றும் எந்த கட்சி தம்மை எம்எல்ஏவை ஆக்கியதோ, எந்த கட்சி சின்னம் சார்பாக போட்டியிட்டு நம்ம அரசியலில் முகம் காட்டினோமோ அந்த கட்சி ஒற்றுமையோடு தேர்தலை சந்திக்க வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அந்த நன்றியும் விசுவாசமும் திரு Thaniyarasu அவர்கள் மீது மக்களுக்கு பொதுவாகவே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அவர் எந்த கட்சி கூட்டணியில் சேராமல் தனித்து அவர் சார்ந்த பகுதியில் நின்றாலும் அவர் வெற்றி பெறுவார் என்பதுதான் மக்களுடைய கருத்து. தற்போது உள்ள அரசியலில் மக்கள் தெளிவாக சில பேரை ஒற்று நோக்குகிறார்கள். இவர் சரியாக பேசுகிறார், இவர் சரியானவர், இவர் தவறானவர் என மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. அந்த வரிசையில் நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக மக்களிடம் சில கருத்துக்களை கேட்டபோது குறிப்பிட்ட 10 பேர்களில் திரு.தனியரசு அவர்களையும் நல்ல நேர்மையாக பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் என்ற கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். நாங்கள் அவர் பேச்சுக்களை அரசியல் விவாதங்களில் கவனித்தபோது அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய வார்த்தை வாக்கியங்கள் ரொம்ப உற்று நோக்கினோம். அரசியலில் குறைந்தபட்ச நெறி வேண்டும், குறைந்தபட்ச நேர்மை வேண்டும் என்று தொடர்ந்து பேசி வருகிறார். ஆகவே தமிழ்நாடு அரசியலில் மிகவும் மதிக்கத்தக்க ஒரு அரசியல்வாதியாக அவர் மக்களிடம் தென்படுகிறார்.